ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு, அத்தியாயம் இருபத்தி நான்கு, பகவானின் மச்ச அவதாரம் என்னும் தலைப்பில் பதம் ஐம்பது. அச்சக்ஷூர் அந்தஸ்ய யதாக்ரணீகிருதஸ் ததா ஜனஸ்ய அவிதுஷோ அபுதோ குருஹு த்வம் அர்க்கத்ருக் சர்வதிருஷாம் சமீக்ஷணோ விருத்தோ குருர்ன ஸ்வகதிம் புபுத்சதாம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். அச்சக்ஷு கண் பார்வை இல்லாத, அந்தஷ்ய அத்தகைய ஒரு குருடனுக்கு, யதா பால அக்ரணி முன் செல்லும் வழிகாட்டியாக, கிருத ஏற்கப்படுகிறான், ததா அதுபோல, ஜனஷ்ய அத்தகைய ஒருவன், அவிதுஷ வாழ்வின் நோக்கத்தை பற்றிய அறிவில்லாத, அபுத மூடனான அயோக்கியன், குரு ஆன்மீக குரு, துவம் பெருமானாகிய தாங்கள், அர்க்கதிருக் சூரியனைப் போல தோன்றுகிறீர்கள், சர்வதிருஷம் அறிவின் மூலங்களுக்கெல்லாம், சமீக்ஷேன முழுமையாக காணக்கூடியவரை, விருத ஏற்றுக்கொள்கிறோம், குரு ஆன்மீக குருவாக, ந எங்கள், ஸ்வகதிம் தனது நிஜமான சுயநலத்தை அறிந்திருப்பவன், புபுத்சதாம் இத்தகைய ஆத் ஆன்ம ஞானம் பெற்றவன். டிரான்ஸ்லேஷன். குருடனொருவன் காண இயலாதிருப்பதால் மற்றொரு குருடனை தனது தலைவனாக ஏற்றுக்கொள்கிறான். வாழ்வின் லட்சியத்தை அறியாத மக்கள் மூடனும் அயோக்கியனுமான ஒருவனை குருவாக ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் நாங்களோ தன்னுணர்வில் ஆர்வம் கொண்டுள்ளோம். ஆகவே தாங்கள் எல்லா திசைகளிலும் காணக்கூடியவராகவும் சூரியனைப் போல எல்லாம் அறிந்திருப்பவராகவும் இருப்பதால் பரமபுருஷராக தங்களையே எங்களுடைய ஆன்மீக குருவாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பந்தப்பட்ட ஆத்மா அறியாமையால் மூடப்பட்டுள்ளான். இதனால் வாழ்வின் லட்சியத்தை அறியாத அவன் முட்டாள்களுக்கு அதிசயமாக தென்படும் சில மாயா ஜாலங்களை செய்பவனும் வார்த்தை ஜாலங்களை செய்யக்கூடியவனுமான ஒருவனை குருவாக ஏற்றுக்கொள்கிறான். இத்தகைய சீடன் ஒருவனுக்கு அறிவு பற்றாக்குறையாக இருப்பதால் தங்கத்தை உற்பத்தி செய்வதுதான் ஒரு குருவுக்கு இருக்க வேண்டிய தகுதியா என்பதை அவனால் தீர்மானிக்க முடியாது. பரமபுருஷரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடமிருந்து எண்ணிலடங்காத தங்கச் சுரங்கங்கள் தோன்றுகின்றன. அவரை ஏன் ஒருவன் ஏற்றுக்கொள்ளக்கூடாது? அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்தக சர்வம் பிரவர்த்ததே. அதாவது தங்கச் சுரங்கங்கள் அனைத்தும் பகவானின் சக்தியால் உருவாக்கப்படுகின்றன. பகவான் எல்லா ஐஸ்வர்யங்களின் இருப்பிடமாகும். ஆகவே சிறிய அளவு தங்கத்தை மட்டுமே உண்டாக்கக்கூடிய ஒரு மந்திரவாதியை ஒருவன் ஏன் ஏற்றுக்கொள்ள வேண்டும்? இத்தகைய குருமார்கள் வாழ்வின் லட்சியத்தை அறியாத குருடர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றனர். ஆனால் சத்யவிரத மகாராஜா வாழ்வின் லட்சியத்தை அறிந்திருந்தார். பகவானையும் அவர் அறிந்திருந்தார். எனவேதான் பகவான் கிருஷ்ணரையே தமது குருவாக அவர் ஏற்றார். பகவானோ அல்லது அவரது பிரதிநிதியோ குருவாக இருக்கலாம். பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் இவ்வாறு கூறுகிறார்: மாம் ஏவயே பிரபத்யந்தே மாயாம் ஏதாம் தரந்திதே. அதாவது ஒருவன் என்னிடம் சரணடைந்த உடனேயே அவன் மாயையின் பிடியிலிருந்து விடுபடுகிறான் என்று கூறுகிறார். எனவே பௌதீகத்தின் சிக்கலிலிருந்து விடுபட விரும்பும் சீடனுக்கு பகவானிடம் சரணடையும்படி உபதேசிப்பது குருவின் தொழிலாகும். இது குருவிற்கு இருக்க வேண்டிய ஒரு அடையாளம். இதே கொள்கைதான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் உபதேசிக்கப்பட்டது. யாரே தேக்கே தாரே கஹ கிருஷ்ண உபதேச, அதாவது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் கொடுக்கப்பட்ட உபதேச மார்க்கத்தை பின்பற்றாத ஒருவனை குருவாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று சாஸ்திரங்கள் நம்மை எச்சரிக்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி நான்கு பகவானின் மச்சாவதாரம் என்னும் தலைப்பில் பதம் ஐம்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய்.